ஏனுக்கு சிகப்பு சட்டை இல்லைங்க, இந்த கிறங்கு பிடிச்சவன் மாத்திரமே நாமளும் மாற்றிக்க முடியுமா? அட சீமான சொன்னனுங்க. ஒரு விஷயத்தை எழுதிக்கிறேனுங்க. முதல்ல கலிய பெருமாள். கலிய பெருமாள் இவர் யாரு தெரியுமா? இவர் யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. சீமானுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு புக்கு கொடுத்தாராமா. அதை எப்படி கொடுத்தாரு? வா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்தாராமா. அப்படி கூப்பிட்றப்ப, இது இப்போ இல்லைங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அப்படி அவர் கூப்பிட்றப்ப இந்த கிறங்கு முடிச்சவன் என்ன பண்ணுவானாமா, தெக்கையும் வடக்கையும் கிழக்கையும் மேற்கையும் மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டே கிடப்பானாமா. தெக்க போகிறவனை பார்த்தா அப்படியே திரும்பி மேற்கு போயிடுவாராமா. மேற்கு போகிறவரை பார்த்தா அப்படியே திரும்பி வடக்கு போயிடுவாராமா. இப்படி மாற்றி மாற்றி போய்கிட்டே இருப்பானாமா இந்த கேரங்க முடிச்சவன். அப்போ தான் ஒரு நாள் கூப்பிட்டு அவரை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? இந்த கலிய பெருமாள் இருக்கார்ல, இந்த விடுதலை படம் பார்த்தீங்களா, ஆ அவர் தான். அதில் வர விஜய் சேதுபதி தான் இவர் அப்படின்னு மறந்தும் கூட நான் சொல்லிட மாட்டேன். ஏன்னா கலிய பெருமாள் ஐயா யாரு என்ன அப்படிங்கிறது என்னை விட உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட கலிய பெருமாள் ஐயாவை இந்த கேரங்க முடிச்சவன் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இவனை சும்மா விடலாமா சொல்லுங்க நீங்களே? சும்மா விடலாமா? அதனால நம்ம கலிய பெருமாள் ஐயாவை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேச மாட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதையும் மீறி ஏதாவது வந்துருச்சுன்னா என்னை இப்போவே மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சொன்னாயை பற்றி பேசும்போது தெரியாமல் கூட ஒரு வார்த்தை கூட உள்ளே போயிடக்கூடாது. அதனால தான் முன்னாடியே நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். கலிய பெருமாள் ஐயாவின் புகழ் ஓங்குக. மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவங்களுடைய விடுதலைக்காகவும் பாது பாடுபட்ட ஒரு தலைவர். அப்போ அந்த தலைவர் என்ன பண்ணுவார்? இதுக்கு சம்பந்தமாக இருக்கிற யாரை வேணாலும் கூப்பிட்டு பேசுவார். ஏன்னா அவர் சினிமா ஸ்டார் கிடையாது, இந்த வீணா போன டைரக்டர்லையும் கூப்பிட்டு அவங்க கதையை கேட்கறதுக்கு. அவ்வளோ பெரிய தலைவர் ஐயா ஒரு நாள் சீமானை கூப்பிட்டாராமா. பயங்கரமான புரட்சியாளருங்க. அவன் புரட்சியெல்லாம் கேட்டிங்கன்னா மதுரை லாஜே நடுநடுங்கும். ஆ இதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இதுவும் இல்லாமல் just sixteen years back Prabhakaran இவரை கூப்பிட்டு வச்சு சமைச்சு கொடுத்து ஊட்டி விட்டுலாம் அனுப்பி வச்சாரு. எதனால கூப்பிட்டாரு? கலியபெருமாள் கையில புக்கு வாங்கினது பிரபாகரனுக்கு தெரிஞ்சனால அவரு கூப்பிட்டு விட்டுருக்காரு. இந்த புக்கு வாங்கின கேஸை போட்டோ பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு யாரும் கேட்கவும் முடியாது. ஆனால் போட்டோ வரும், இன்னொரு ஃபோட்டோ கூடிய சீக்கிரம் வரும் பாருங்க. ஒரு அழகான ஸ்க்ரீ ஒரு அழகான ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இவன் கையை கட்டிட்டு நிற்பான். கலிய பெருமாள் ஐயா ஒரு சேர்ல சமணங்கால போட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. ஒரு சிகப்பு துண்டை இப்படி தோளில் போத்திக்கிட்டு உட்காந்துருப்பாரு. அப்போ என்ன பண்ணுவார்? சீமான் கையில் ஒரு புக்கை கொடுப்பாரு. சரி அதை என்ன புக்குடா அப்படின்னு கேட்டால் புக்கு கொடுத்தாரு.
சரி, என்ன புக்கு கொடுத்தாரு? புக்கா கொடுத்தாரு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா அட்டை இருக்காது, அது அவங்களே எழுதுனா சுயசரிதை தான் இருக்கும். கலிய பெருமாளின் சுயசரிதையை சுயமாக எழுதிய சுய புக்கு அது. அந்த புக்கை கொடுத்துட்டாரா? எது கொடுத்தாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த வாழ்த்துக்கள்னு ஒரு படம், பா அது பண்ண புரட்சி. அது போக தம்பின்னு ஒரு படம், புரட்சியோ புரட்சி. அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சியை சொல்லாம விட்டுட்டோன்னு அப்புறம் என்ன இருக்கு? இது எல்லாமே எளிய மக்களின் வாழ்வியல் பிரச்சனைகளை இந்த உலகத்துக்கே எடுத்து காட்டின கதைகள். அதுவும் அந்த வாழ்த்துக்கள் படம் இருக்கு பாத்தீங்களா, மாஞ்சோலையை பத்தி எழு எடுக்கப்பட்ட படம். அந்த படத்துல நடிச்ச ஹீரோயின் யாரு? யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ், மட்டக்களப்பை சேர்ந்த தமிழ் இல்லையா? இலங்கை பிரச்சனை தாங்க. ஆனா இலங்கை பெண் தானே அது, தமிழ் பெண் இல்லையா? ஓ, புரட்சியா? புரட்சி புரட்சி, அது அங்கதான் வெடிக்கணும், அங்கதான் வெடிக்கணும். அப்பேற்பட்ட படமெல்லாம் அவர் எடுப்பாருன்னு கலைபெருமலையோக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அங்கேயும் இங்கேயும் ஓடாத, இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு
ஒரு நாற்காலி மேலே கால் மேலே காலை அப்படி தூக்கி உட்கார்ந்து போய் இதே சிவப்பு துண்டை போர்த்தி கொண்டு உட்கார்ந்திருந்தார். சந்தித்த இடம் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருடைய திருமண மண்டபம், தியாகராய நகரிலே, ஹபீபுல்லா சாலையிலே. இங்கு மங்கமாக ஓடிக்கொண்டிருந்த, அப்போது இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிட்டது இல்ல, இங்கு மங்கமா ஓடிக்கொண்டிருக்கேன், திரைப்படத்துறையில் இருக்கிறேன். என்னை பார்த்து, இங்க வா, இங்க வா, உட்காரு, உனக்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்ல. இது கைப்பையில ஒரு புத்தகம் வைத்திருந்தார், இதை வச்சுக்க, நான் படிச்சுக்க என்ன அந்த புத்தகத்தை கொடுத்தார். இன்னும் அந்த நினைவு அப்படியே எனக்கு பசுமையாக ஓடுது. வச்சுக்க, படிச்சுக்க என்று. ரொம்ப நன்றி தாத்தா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வச்சு படிச்சேன். அதை படிக்கும்போது அவருடைய வாழ்க்கை ஒரு பெரிய பயணம், நீண்ட பயணம் வருது வருது. ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் அடிமை தேசிய இனத்தின் உரிமையை பெற முடியும் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை. போராட்டம், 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 போராடி வந்து கடைசியாக மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது. அதான் அவர் முடித்திருப்பது. அவர் முடித்த இடத்தில் பேரன் தொடங்கினேன், மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தி.
இதெல்லாம் பிவி, அதாவது பிஃபோர் விஜயலட்சுமி. ஏவி வந்து வேற, அது ஏவி வந்து ஏகேவா ஆயிருச்சு. ஸோ நம்ம அதை பற்றி பேச வேணாம், நம்ம கலைபெருமலையாக்கு வந்துடலாம். அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தம்பி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு? என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஏ குடிகார பையன்ல நீ, அப்சல்யூட்லி குடிகார பையன். இப்போ நான் பேசுகிற இத்தனை விஷயத்தையும் நாங்கள் சான்று தேடியோ ஃபோட்டோ பிடிச்சோ இல்லை வீதி வீதியாக போய் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்லாம் எங்களுக்கு தெரியாது. எல்லாம் நீங்கள் உங்கள் வாயால் சொன்னது தான். நான் குடிப்பேன், சும்மாலாம் குடிக்க மாட்டேன், அப்படி குடிப்பேன். அது குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா பதிமூணு மரத்து கல்லையும் பதிமூணு நிமிஷத்துல ம் அப்பேற்பட்ட இவனை கூப்பிட்டு கலியபெருமாளையா அவரோட வாழ்க்கை வரலாற புத்தகம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அதுவும் எப்படி சேர்ல காலை மடக்கி உட்காந்துட்டு சிவப்பு சு சிவப்பு துண்டை போட்டுட்டு இந்தாங்க சீமா. ஆ சீமானா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சீமானா உன் பேரு மாத்திட்டியாப்போ இல்லை சைமனா? என்னய்யா இது கன்ஃபியூசன் ஆகுது. மிஸ்டர், ஒரு உண்மையை சொல்றீங்களா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். கலியபெருமாள் ஐயா அவரோட வாழ்க்கை புத்தகத்தை கொடுக்கும்போது உங்களுடைய உண்மையான பெயர் என்ன என்னன்னு சொல்லி கூப்பிட்டாரு? சீமான்னு கூப்பிட்டாரா சைமன்னு கூப்பிட்டாரா? ஏன்னா உனக்கு கெஜெட்ல பேர் மாத்தினது நம்ம ராஜீவ்காந்தி என்ன, அவர் தான் மாத்தி கொடுத்துருக்கிறாரு. இதுல ஏதாவது பொய்ன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இதுல எங்க பொய், இதெல்லாம் பொய்ன்னு உங்களுக்கு தோணுமா? அப்படியே இருந்தாலும் நீங்க இந்த புக்கு வாங்கின கதையை விடவா? சரி, இப்படி அவர் கொடுத்த அந்த புக்கை வாங்கி படிக்கிறாரு, படிச்சாரு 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 படிச்சாரு. இப்படி அந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது அவர் மிகப்பெரிய புரட்சியாளரா மாறுறாரு. அதாவது கலியபெருமாள் ஐயா சொல்றாராமா, எந்த போராட்டமும் மக்களின் எழுச்சியில் வரவில்லை என்றால் அது வெற்றி பெறாது. அந்த புக்கை அப்படியே மூடி வச்சதும் சீமான் அப்படியே எந்திரிச்சு நின்ட்டாரு. அப்படி புரட்சியாளரா மாறி அப்படியே திரும்பி நிக்கிறாரு. கையை மேல தூக்குறாரு, பின்னாடி இருந்து பிஜிஎம் வருது. மேல பார்த்தா கலியபெருமாள் அப்படின்னு எழுத்து எழுதி இருக்குது. பாட்டு வருது, போராடடா ஒரு போராடடா, ஏன்டா இப்படி போராவே ஆடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. என்னன்னு தெரியுமா போராடடான்னு வருது? ஒரு தடவையாவது உண்மையை சொல்றதுக்கு போராடுடா அப்படின்னு வருது. அன்புள்ள அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களே, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களே, இப்போ யாரெல்லாம் இந்த மண்ணை தோண்டி மக்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஆய்வாளர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாத்துக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செய்து அந்த இறந்து போனவங்களோட எலும்பு கூட்டையோ இல்லை ஏதோ ஒரு அடையாளத்தையோ எடுக்கும்போது உடைந்த பானையோடோ இல்லை சிறு செங்கலோ இல்ல உடைந்த பாசிமணியோ உனக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தயவு செய்து அதுக்கிட்டே நீங்க கேட்டுருங்க. இல்லைன்னா நீங்களே தயவு செய்து ஒரு கதையை உருவாக்கி எழுதி வச்சிருங்க. இந்த பானை உடைந்ததற்கு காரணம் தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டு விளையாட்டான கண்ணை கட்டிட்டு பானை உடைப்பாங்கல்ல, அப்படி அந்த கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு விளையாடினப்ப கீழே விழுந்து உடைஞ்ச பானை துகள்கள் தான் அது. இதை உடைச்சவங்க பேரையும் அந்த ஓட்டுல எழுதியிருக்காங்க. செபாஸ்டியன் சைமன் பின்னாளில் செந்தமிழன் சீமான் என்று அழைக்கப்படுவான் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பையும் சேர்த்து கொடுத்துருங்க. ஐயா சித்தார்த்தன் என்கிற கௌதம புத்தரே, நீங்க ஏதாவது சீமான் கிட்ட கொடுத்துக்கிறீங்களா? ஐயா மகாவீரரே, நீங்க ஏதாவது சீமான் கிட்ட புத்தகத்தை கொடுத்துருக்கீங்களா? வள்ளுவரே, மாடல்ல சீமானுக்கு ஏதாவது தனியா எழுதி கொடுத்துருக்கீங்களா? அவ்வையே அறம் செய்ய விரும்பு சீமானுக்காக தான் சொன்னீங்களா? பூங்குன்றா கணியன் பூங்குன்றா தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு எழுதுனீங்களா? இல்ல சீமானும் பொய்யும் பிறர் தரவாரா அப்படின்னு எழுதி வச்சீங்களா? அப்புறம் காக்கை பாடினார், புறாவை பாடினார், கிளையை கிளி பாடினார், அப்புறம் சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். ஏங்க இதுக்கு மேலே எனக்கு பேரெல்லாம் அப்படியே கண்டினியூஸ் எல்லாம் வராதுங்க. நீங்க எல்லாரும் சீமானுக்காக என்ன எழுதி வச்சீங்கன்னு தயவு செய்து நீங்களே சொல்லிருங்க. ஐயா கலிய பெருமாள் ஐயா, என்ன மன்னிச்சிடுங்கோ. இந்த சில்லற பையனை பத்தி பேசும்போது தேவையில்லாம உங்க வேறு எழுத வேண்டியதா போயிருச்சு. இதுல என்ன இளவு கருமாந்திரன்னா, நீங்க ஒண்ணுமே பேச மாட்டீங்கன்னு தெரிஞ்சதும் அவன் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா ஓவர், ரொம்ப ஓவர். அதுவும் கீழே இருக்கிறவங்க எல்லாம் எதுக்குடா கையை தட்டுறீங்க? கலிய பெருமாள் ஐயாக்கும் இவனுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பச்சையா புழுகுறான்டா ஒருத்தன், பச்சை பச்சை பச்சையா புழுகுறான். உங்களுக்கு ஆக்சுவலா கோவம் தான் வரணும், மூடிட்டு போடா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். நீங்கெல்லாம் இதை சொல்ற வரைக்கும் அவன் புழுகிக்கிட்டே தான் இருப்பான். நீங்க சீக்கிரம் சொன்னீங்கன்னா நம்ம காதை தப்பிச்சுக்கு, இந்த காதை தப்பிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம புன்னகையோட பேசலாம்ல. அதனால தான் சொல்றேன், நீங்களும் புன்னகையோடயே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.